அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸலாத்து வஸலாம் அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சமுதாயத்தை சார்ந்த அருமையான சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினால் ஹிஜ்ரி 1447ஆம் ஆண்டினுடைய துவக்க நாளையிலே நாம் எல்லாம் அமர்ந்திருக்கின்றோம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அல் குர்ஆனிலே கூறுகின்ற பொழுது இஸ்லாமிய ஆண்டின் மாதத்தின் எண்ணிக்கை 12 என்று அல்லாஹ் சொல்கின்றார். முஹர்ரம், சஃபர், ரபீஉல் அவ்வல், ரபீஉல் ஆஹிர், ஜமாதுல் அவ்வல், ஜமாதுல் ஆஹிர், ரஜப், ஷஅபான், ரமலான், ஷவ்வால், துல்கஅதா, துல்ஹஜ். இந்த 12 மாதங்கள் தான் இஸ்லாமிய மாதங்கள். இந்த 12 மாதங்களிலே 4 மாதங்கள் மின்ஹா அர்பஅத்துன் ஹுரும். இந்த 12 மாதங்களிலே 4 மாதங்கள் சங்கையான மாதங்கள் என்று அல்லாஹ் சொல்கின்றார். அந்த மாதங்கள் எது? துல்கஅதா, துல்ஹஜ்ஜி, முஹர்ரம். இந்த மூன்றும் சேர்ந்தார் போல் வரும். அடுத்து ரஜப். இந்த 4 மாதங்கள் சங்கையான மாதங்கள் என்று அல்லாஹ் கூறுகின்ற அந்த வசனத்திற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விளக்கம் தருகிறார்கள். அந்த சங்கையான 4 மாதங்களிலே ஒரு மாதமாக திகழக்கூடிய முஹர்ரம் மாதத்தினுடைய முதல் நாளையிலே நாம் எல்லாம் அமர்ந்திருக்கின்றோம். முஹர்ரம் மாதத்திலே அநீதம் செய்வது கூடாது. பொதுவாக 12 மாதங்களிலும் அநீதம் செய்வது கூடாது. அதிலும் குறிப்பாக இந்த சங்கையான 4 மாதங்களிலே அநீதம் செய்வது கூடவே கூடாது. இந்த 4 மாதங்களையும் சங்கை செய்ய வேண்டும். அல்லாஹ்வே சங்கையான மாதங்களாக ஆக்கி வைத்திருக்கிறார். ஆனால் இந்த சமுதாயத்தை பொறுத்த மட்டிலும் எந்த மாதங்களிலே சங்கை செய்ய வேண்டும், அநீதம் செய்யக்கூடாது என்று அல்லாஹ் அல் குர்ஆன்ல தெளிவாக கூறியிருக்கிறானோ அந்த 4 மாதங்களில் முதல் மாதமாக இருக்கக்கூடிய முஹர்ரம் மாதத்திலே இந்த சமுதாயம் அநீதத்தை துவக்கி வைக்கக்கூடிய ஒரு அவலமான சூழலை பார்த்து வருகின்றோம். இந்த முஹர்ரம் மாதத்திலே இஸ்லாமிய சமூகத்தில் ஒரு சிலர், எல்லோரும் அல்ல, அந்த ஒரு சிலரில் கூட பலர் திருந்தி விட்டார்கள். இன்னும் அதிலும் ஒரு சிலர் திருந்தாமலேயே புளியங்கொப்பு பிடிச்ச மாதிரி உறுதியா பிடிச்சுக்கிட்டு இதுதான் மார்க்கம், குர்ஆன் ஹதீஸ்லாம் எங்களுக்கு மார்க்கம் அல்ல, முன்னோர்கள் சொன்னது மட்டும்தான் மார்க்கம் என்று தவறான முறையிலே மார்க்கத்திற்கு புறம்பான காரியங்களை இதுதான் மார்க்கம் என்று உறுதியாக நம்பி அவர்கள் செய்து வரக்கூடிய ஒரு அவலமான சூழலை பார்த்து வருகின்றோம். அவர்கள் செய்யக்கூடிய அநீதம் என்னவென்றால், இந்த முஹர்ரம் மாதத்திலே 10 நாட்கள், முஹர்ரம் 1லிருந்து 10 வரையிலும் கறி சாப்பிட மாட்டார்கள், கருவாடு சாப்பிட மாட்டார்கள், முட்டை சாப்பிட மாட்டார்கள், மீன் சாப்பிட மாட்டார்கள், கவுச்ச வாடை உள்ள எந்த பொருளையும் அவர்கள் சாப்பிட மாட்டார்கள். காரணம் கேட்டால், கர்பலா யுத்தத்திலே ஷஹீதாக்கப்பட்ட ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு கோபித்துக் கொள்வார்கள். அல்லாஹ் கோபிப்பானாங்கிறதெல்லாம் இவங்களுக்கு அந்த கவலையெல்லாம் கிடையாது, பயமும் கிடையாது. அல்லாஹ் தான் சாப்பிட சொல்றான். அல்லாஹ் ஹலாலாக்கிய ஒன்றை ஹராமாக்குவதோ, ஹராமாக்கிய ஒன்றை ஹலாலாக்குவதோ இந்த சமுதாயத்தில் யாருக்கும் அந்த அருகதை கிடையாது, அந்த அதிகாரம் கிடையாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கூட அந்த அதிகாரம் கிடையாது. அப்ப இவங்க என்ன செய்யறாங்கன்னா, இந்த மாதிரி கவுச்ச வாடை உள்ள பொருளை எல்லாம் சாப்பிடக்கூடாது, அந்த வாடையை அடிக்கக்கூடாது என்று நினைக்கின்றார்கள். கேட்டால் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு கோபித்துக் கொள்வார்களா. ரெண்டாவது என்ன அப்படின்னா, இந்த 10 நாட்கள் கணவன் மனைவி உறவு கொள்ளவே மாட்டார்கள். புதுமண தம்பதிகளை கூட பிரித்து வைத்து விடுவார்கள். அதுக்கு என்னப்பா காரணம் அப்படின்னு கேட்டா, இந்த 10 நாட்கள்ல கணவன் மனைவி உறவு கொண்டு கர்ப்பம் தரித்து விட்டால் அந்த குழந்தை கர்பலா களத்தில் ஷஹீதாக்கப்பட்ட ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை போன்று இந்த குழந்தையும் ஷஹீதாக்கப்படும் என்று முட்டாள்தனமான ஒரு காரணத்தை சொல்வார்கள். ஷஹீதுடைய மர்த்தபா என்பது எவ்வளவு பெரிய மர்த்தபா என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். நேரடி சுவர்க்கம் அவர்களுக்கெல்லாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவார்கள், நீங்கள் அல்லாஹ்விடத்திலே வீர மரணம் அடைவதை நீங்கள் கேளுங்கள், கேட்டுக்கொண்டே இருங்கள். நீங்கள் படுத்த படுக்கையிலே மரணமானாலும் கூட அல்லாஹ் உங்களுக்கு ஷஹாதத்துடைய மர்த்தபாவை தருவான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியிருக்க, இந்த மார்க்கத்தை அறியாத இவர்கள் அந்த நாட்களிலே ஒன்று சேர்ந்து கர்ப்பமாகிவிட்டால் அந்த குழந்தை ஷஹீதாகிவிடும் என்று பயந்து உறவு கொள்வதை கூட அவர்கள் ஹராமாக்கி கொள்கிறார்கள். அல்லாஹ்வுடைய சாபம் இவர்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும் என்பதிலே மாற்று கருத்திற்கு இடம் கிடையாது. அடுத்து என்ன செய்வாங்கன்னா, இந்த 10 நாட்களாக கருப்பு சட்டை அணிந்து கொள்வார்கள், ஆண்களும் பெண்களும். கருப்பு சட்டை அணிய வேண்டிய கூட ஒரு கருப்பு துணியை கூட ஒரு பேட்சா என்ன செய்வாங்கன்னா குத்திக்கிடுவாங்க. ஏன்னா ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு இறந்ததை துக்க தினமாக கொண்டாடுகிறார்கள். இஸ்லாத்துல துக்கம் என்பது 3 நாட்கள் மட்டும்தான். ஆனால் ஒரு கணவன் இறந்து விட்டால் 4 மாதம் 10 நாட்கள் மனைவி தான் துக்கம் கொண்டாட வேண்டும். ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு ஷஹீதாக்கப்பட்டு ஆயிரக்கணக்கான ஆண்டுகளை நாம் கடந்து விட்டோம். இன்னும் அவங்களுக்கு என்ன துக்கம் இருக்கிறது?
அவர் துக்கத்தை கொண்டாடுவதற்காக என்ன செய்வாங்கன்னா கருப்பு சட்டை, கருப்பு ஆடை, கருப்பு துணியை குத்திக் கொள்வார்கள். ஹசன் ஹுசன் என்று மாரடித்துக் கொள்வார்கள். சில இடங்கள்ல தீலாம் மிதிக்கிறாங்க, தீ மிதி திருவிழா நடத்துகின்றார்கள். இதுவெல்லாம் மார்க்கத்திற்கு புறம்பான காரியங்கள். வீட்டினுடைய கதவுகளில் என்ன செய்வாங்கன்னா சந்தனத்துல 5 விரலை முக்கி அப்படி அச்சி பதிப்பார்கள். சில வீடுகள்ல பாருங்க, விரல் விரலா அச்சு பதிக்கப்பட்டிருக்கும் அந்த கதவுகள்ல, சுவர்கள்ல. அந்த 5 விரலுக்கு ஒரு விளக்கம் சொல்வார்கள். ஒரு விரல் அல்லாவா, ரெண்டாவது விரல் வந்து ரசூலுல்லாவா, மூன்றாவது அலியா, நாலாவது ஃபாத்திமாவா, அஞ்சாவது ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு. இப்படி எல்லாம் என்ன செய்வாங்கன்னா விளக்கம் கொடுப்பார்கள். அல்லாஹ்னு சொல்ல மாட்டாங்க, முஹம்மது, அலி, பாத்திமா, ஹசன், ஹுசைன், அல்லாஹ் அல்ல. அப்ப இந்த 5 விரல்கள் ஏன் பதிக்கிறீர்கள் என்றால், இந்த 5 பேர் தான் மறுமையில நம்மளை காப்பாத்துவாங்க. இந்த 5 பேரையும் அல்லாஹ் தான் காப்பாற்றணும். இந்த 5 பேரும் நம்மளை காப்பாற்றுவாங்க, துனியாலையும் காப்பாற்றுவாங்க, மறுமையிலையும் காப்பாற்றுவாங்க என்று சொல்வார்கள். இன்னும் சில பேர் முஹர்ரம் 10 அன்னைக்கு என்ன செய்வாங்கன்னா சின்ன சின்ன கத்தி பிளேட வச்சு உடல்களை கீறி கொண்டு ரத்தத்தை சிந்துவார்கள். ஏட்டா இவ்வளவு ரத்தம் வேஸ்டா போகுதே, எப்படிதான் உங்களுக்கு கிடைக்கும்னா அந்த ஹுசைன் தருவார் என்று சொல்வார்கள். இப்படியெல்லாம் செய்யக்கூடிய ஒரு அவலமான சூழல். இதுவெல்லாம் அநீதமான காரியங்கள். இந்த காரியங்களை முஹர்ரம் மாதத்தில் யாரும் செய்வது கூடாது. இஸ்லாத்திற்கும் இதற்கும் சம்பந்தமே கிடையாது என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த மாதத்தில் அதிகமாக தௌபா செய்ய வேண்டும், அதிகமாக திக்ருகளை செய்ய வேண்டும், உறவினர்களை சேர்ந்து வாழ வேண்டும், முஹர்ரம் 9, 10 நோன்பு நோக்க வேண்டும், அல்லாஹ்விடத்தில் அதிகமாக நாம் பிரார்த்தனைகள் செய்ய வேண்டும். இவைகளை செய்வதை விட்டுவிட்டு இந்த அனாச்சாரங்களை, இந்த பஞ்சாப் என்று ஒன்றை தூக்கி கொண்டு அலைவார்கள். பஞ்சாபிற்கும் இஸ்லாத்திற்கும் துளியும் சம்பந்தம் கிடையாது. பஞ்சாப் என்பது இஸ்லாமிய கலாச்சாரம் அல்ல, அது இஸ்லாத்தில் வேறு ஒரு பிரிவினர் செய்யக்கூடிய ஒரு காரியம் என்பதையும் நாம் விளங்கிக் கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் சத்தியத்தை அறிந்து அதன்படி செயல்படக்கூடிய நன்மக்களாக நம் அனைவரையும் ஆக்கி அருள்புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.